Music director D Imman அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது thalapathy அப்பப்போ ரேண்டமா சம்பந்தமே இல்லாம கால் பண்ணி இந்த பாட்டு கேட்டா நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பாராட்டுவாரு. உதயநிதி அவர்களோட எம்புட்டு இருக்குது ஆசை பாட்டு கேட்டுட்டு அதே மாதிரி கால் பண்ணி பாட்டு சூப்பரா இருக்குன்ற மாதிரி பாராட்டினாரு. தென் அதே மாதிரி கயல் படத்துல இருந்து ஏன் ஆளை பார்க்க போற சாங்கை கேட்டுட்டு பாராட்டினாரு. இந்த மாதிரி நிறைய தடவை நிறைய பாடல்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணியிருக்காரு. என்ன மட்டும் இல்ல, நிறைய மியூசிக் டைரக்டருக்கு இதை பண்றாரு. ஏதாவது சாங் பிடிச்சதுன்னா உடனே அவங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணிடுவாரு. அண்ட் என்னோட முதல் படமான தமிழன் அவர் கூட பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய கேப்புக்கு அப்புறம் தான் ஜில்லா பண்ணேன். பட் அவர்கிட்ட எந்த ஒரு டிஃபரன்ஸும் தெரியல, எங்க விட்டோமோ அங்கிருந்தே திரும்பி பழகணும் அப்படின்ற மாதிரி thalapathy பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் சில வருஷங்களுக்கு முன்னாடி இவர் பண்ற ஆல்பம் எல்லாமே ஹிட் ஆயிட்டு இருந்துச்சு. பட் இப்போ கொஞ்சம் டவுன்ல இருக்காரு. ஏன்னா ரீசெண்டா அண்ணாத்தே எதற்கும் துணிந்தவன் இவர் பண்ண படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையல. அண்ட் ஆல்சோ இப்பெல்லாம் ரிலீஸ் ஆகிற இவரோட ஆல்பம்ல ஒரு பாடல் இல்லைன்னா ரெண்டு பாடல் தான் நல்லா இருக்கு. ஸோ மைனா படத்துக்கு அப்புறம் வேற லெவல் ஒரு டாப் மியூசிக் டைரக்டரா வந்த மாதிரி திரும்பவும் அந்த ஒரு ஃபார்முக்கு வரணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இனிமேல் இவர் thalapathy கூட ஒர்க் பண்றது கஷ்டம். ஏன்னா கடைசி படம்னு சொல்லிட்டு thalapathy பண்ண போற thalapathy 69 படத்துக்கும் அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்றாரு. ஸோ thalapathy திரும்ப ஆக்டிங்க்கு வந்தா வேணா வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.